Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அவ்வளோ சொல்லி நம்புகிறேன். ஐடி சீரியலில் ஜனவரி ஏழுக்கான எபிசோட் ப்ரிவியூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து கம்பெனி ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து நம்ம உதய பெருமாள் சார்கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அவங்க எதுக்கு இப்படி வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உதய பெருமாள் சார் வந்து அரெஸ்ட் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அவர்கிட்ட பேச முடியுமா, இல்லை அவர் வெளியே போயிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்து மோனிகாவும் வந்து இது மாதிரி கேட்குறாங்க, எங்கள் உதய பெருமாள் சார் அவர் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாமே, நான் நியூஸ் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. எங்களுக்கும் அந்த நியூஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. இவர் இந்திராணி எப்படியோ சமாளிக்கிறாங்க, ஆனால் வந்து முடியலை. அந்த நேரம் பார்த்து ரித்திகா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அது ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி வரும், எங்கே நீங்கள் ஏதோ மறைக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் சொல்கிறாங்க. உடனே அயலி என்ன பண்ணுறாங்க, நீங்களே பேசுங்க அவங்க ஃபோன்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி வந்து தர்றாங்க. உதய பெருமாள் சார் வந்து நான் வந்து வெக்கேஷனுக்காக கொஞ்சம் வெளியே பிஸ்னஸ் விஷயமா போயிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லி சமாளிக்கிறாரு. அவர் பேசினோன்னே அந்த ஷேர் ஹோல்டர்ஸும் நம்பி வந்து போயிடுறாங்க. இதை பார்த்தோன்னே வந்து மோனிகாவுக்கும் ரித்திகாவுக்குலாம் ஒன்றுமே சொல்ல முடியலை. எப்படியோ இந்த அயலி சமாளிச்சிட்டாலே, இந்திராணிக்கு இது ஒரு கெட்ட பேராகி பிரச்சனை வரும்னு பார்த்தா வந்து எல்லாத்தையும் சமாளிச்சிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு இதாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து மோனிகா ரொம்ப ஓவராக பேசுகிறான் இந்திராணியை. இந்திராணி ஓவராக பேசுகிறோன்னே வந்து கடுப்பாகி வந்து இந்திராணி வந்து மோனிகாவை அடிச்சிடுறாங்க. இதான் பார்த்தீங்கன்னா அப்கமிங்கில் நடக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். பாய், thank you.